Hi friends, welcome to Nagas media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்னாம் தேதி பர்த்டே அன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான gift மைக்க கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருன்னு பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். ஆனா அதை விட ஒரு சூப்பரான gift பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா madurai க்கு வந்தாவே நாங்க மிஸ் பண்ணவே மாட்டோம் இந்த இடத்த. எது அப்படின்னா வசந்த பாலா ஐம்பொன் jewellery. இங்க வந்து நாங்க கண்டிப்பா வருவோம். ஏன் அப்படின்னா இந்த இந்த கடை வந்து என் வாழ்க்கையில எனக்கு எப்பவுமே மறக்க முடியாத ஒரு இடம். இப்ப நம்ம madurai க்கு வந்திருக்கோம். அதனால இங்க நான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். அப்படியே பார்த்தா கோல்டு தான்.
இது எல்லாமே ஃபேன்சி ரிங்க்கா. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து வெள்ளியில் யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
ஆனால் வெள்ளி வந்து பாடி ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி பிளாக் ஆயிரும்.
ம். ஆமா.
அப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பாடி ஹீட்டுக்கு ஏற்ற மாதிரி சைனிங் தான் கொடுக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பதினெட்டு கேரட் லுக்கு தங்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ! ஆமா.
இது நம்ம எத்தனை வருஷம் யூஸ் பண்ணாலும் கவுரிங் மாதிரி பிளாக் ஆகாது.
ம், ம். ம், ம், ம்.
பழைய காலத்து தங்கம் மாதிரி ஜொலிக்குமே தவிர்த்து கவுரிங் மாதிரி பிளாக் ஆயிடாது.
யூஸ் பண்ண பண்ண பாலிஷ் ஆயிட்டே இருக்கும்.
யூஸ் பண்ண பண்ண தான் இருக்கும். இப்போ வெள்ளியே எடுத்துக்கிட்டோங்களே, வெள்ளியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பாடி ஹீட்டுக்கு பிளாக் ஆயிரும்.
ஆமா. ஆமா.
இப்போ இந்த மாதிரி ரிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே தான் இருக்கும், பழைய காலத்து தங்க மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
இந்த ஃபேன்சி ரிங்கு மட்டும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மாடலுக்கு மேலே இருக்கிற மாதிரி.
அப்பா! ஆ, ஆ, ஆ.
அதே மாதிரி இதில் ஸ்டோனும் இருக்கும், வித்தவுட் ஸ்டோனும் இருக்கும். ஸ்டோன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் இருக்க சின்ன சின்ன கல் எல்லா கல்லுமே ஏடி கல் தான். அதாவது தங்கத்துக்கு என்ன கல் வைக்கிறாங்களோ அதே கல் தான் அங்கேயும் இருக்கும்.
ஆ, ஆ. அதே கல்லு. ம், ம், ம்.
ஏன் அப்படின்னா நம்ம வந்து கோல்டு வந்து நம்ம வந்து காம்படிஷன் வந்து கவுரிங் கூட கிடையாது, கோல்டுக்கு ஈக்குவலாக ஒரு பொருள் வைக்கணுக்காக தான். அதனால நம்ம இருக்க எல்லா கல்லுமே வந்து சின்ன சின்ன கல் ஏடிக்கல் தான்.
ம், ம், ம். ஏடி ஸ்டோன்.
இப்போ நீங்கள் ராசி கல்லுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிச்சிருப்பேன்.
ஆமா, ஆமா.
சேம் அதே மாதிரி இதுலேயுமே இருக்குது.
ம், ம், ம்.
ஆனால் பெரும்பாலும் மக்களுக்கு வந்து இது தெரியாது.
ஆ, ஆ.
ஏடி ஸ்டோன்ஸ்னால் என்னது, நார்மல் ஸ்டோன்ஸ்னால் என்ன.
ஆமா.
ஏடி ஸ்டோன்ஸ்னால் உங்களுக்கு கோல்டில் வைக்கக்கூடிய, தங்கத்துக்கு வைக்கக்கூடிய கல்.
ம், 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 ம்.
நார்மல் ஸ்டோன்ஸ்னால் அந்த ஒரு சின்ன சின்ன ஐட்டத்தில் இருக்கும், இந்த பாசியில் இதிலெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது.
ஆமா. ஆ. ஆமா.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஜென் அதாவது ஃபேன்சி ரிங் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது ரேட்டு.
ஓ! ஓ!
இது இதுக்கு ஏற்ற மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மட்டும் மாறும்.
சூப்பரா.
இதுவும் நம்ம வந்து கோல்டு பாலிஷும் பண்ணிக்கிறலாம்.
சரியா. ஓ! அப்படியா?
நம்ம இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் லுக் இருக்கு இல்லையா, அதுவும் சேம் இது மாதிரி நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணிக்கிறலாம்.
ஆமா. இதுல இருந்து ஒரு ரிங்கே எடுத்து நம்ம அந்த மாரி கூட பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கிறலாம். இப்போ அவங்க சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அதை நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி தர சொன்னாங்கன்னா அதை நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ! சரி, சரி. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலை அப்படின்றது நிறைய பேர் இப்ப அதை வாங்கி யூஸ் பண்றாங்க. ஆனா என்னன்னா அதுல டூப்ளிகேட்டும் வருது. இங்க வந்து அதை ஒரிஜினலா டூப்ளிகேட்டா எப்படி கண்டுபிடிக்கிறதுனே சொல்றாங்க. அது பாருங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வரக்கூடிய எல்லா கஸ்டமருமே வந்து வெளியூர்லேருந்து தான் அதிகமாக கஸ்டமர் வருவாங்க.
ம், ம், ம்.
அவங்க வரவங்க வந்து எல்லாருமே இந்த மீனாட்சி அம்மன் கோயில் சைட்லேருந்து நிறையா பேர் பார்க்குறவங்க கம்பல்சரியாக மாலை கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
கருங்காலி மாலை.
நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மாலை எடுத்து இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக இருந்துச்சு நம்ம கட் பண்ணியே காமிச்சிருவோம்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இப்போ டூப்ளிகேட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று நம்ம கட் பண்ணும்போது பிளாஸ்டிக் மாதிரி உடையும்.
ஆ, ஆ, ஆ.
பிளாஸ்டிக்ன்றது நம்ம எல்லாருமே தெரியும். இப்போ கட் பண்ணோம்னா பிளாஸ்டிக் மாதிரி உடையும்.
எப்பா? ஆ, ஆ, ஆ.
ஆனால் இதை நான் கட் பண்ணி நான் லைவாக காட்டுறேன், மரம் தான் உள்ளே இருக்கும்.
ம், ம். கருப்பாவே இருக்கு.
ஆமாம், பிளாக் கலரில் இருக்கும்.
ஆ. இப்ப அது டூப்ளிகேட்டா இருந்தா எப்படி?
டூப்ளிகேட்டாக இருந்தால் உங்களுக்கு பிளாஸ்டிக் மாதிரி நொறுங்கி இருக்கும்.
ஓகே. ஆ, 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 ஆ.
இப்போ இது நீங்கள் தொட்டு பாருங்களேன், இதோடைய ஃபினிஷிங்கை பாருங்களேன், பிளாக் கலரில் இருக்கும், உள்ள கட்டை தான் இருக்கும்.
ஆமா. அந்த கட்டை. ஆ. அதான் அந்த
இப்போ இந்த கருங்காலி மாலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இதுவுமே வந்து நம்ம பியூர் ஐமோனில் நம்ம குப்பியோட ஐம்பத்தி நாலு பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இதில் நூற்றி எட்டும் வரும், ஐம்பத்தி நாலும் வரும்.
ஆ, ஆ, ஆ.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோனில் செஞ்சது தான்.
ம், ம்.
இதில் நேச்சுரல் கலர்லையும் இருக்குது, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் லுக்கில் பண்ணுறது அதுவும் இருக்குது.
ம், ம். கொஞ்சம் பாலிஷ் பண்ணணும். ஆ, ஆ.
இது வந்து நம்ம எம்எம்க்கு ஏற்ற மாதிரி இதோடைய ரேட்டு மட்டும் மாறும்.
அதான், அதான். ஆமா, இது குட்டியா இருக்கு.
இப்போ இது வந்து சில பேர் டூ எம்எம் கேட்பாங்க, ஃபோர் எம்எம் கேட்பாங்க, எயிட் எம்எம் கேட்பாங்க, லாஸ்ட் டுவெல் எம்எம் வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட சைஸு.
ம். ஓகே. ஆ, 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 ஆ.
இது கருங்காலி மாலை மட்டும் தானா? அது மட்டும் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து நவரத்ன மாலை இருக்குது.
ம்.
இப்போ நவரத்ன மாலைலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க.
இதோ. ம், ம், ம்.
இந்த வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா நவரத்ன மாலை நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ரிங்காக யூஸ் பண்ணுவாங்க, மாலையாக யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செங்காலி மாலை நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டியான மாலையுமே இருக்குது.
அது இதா?
இப்போ ருத்ராட்ச மாலைன்றது வந்து இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து நம்ம அந்த கோயிலில் இருக்கிற சாமியாரே வந்து நிறைய பேர் இந்த பூசாரியே வந்து நிறையா பேர் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம், ம், ம். ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறது வந்து ஒரிஜினல் மட்டும்தான், டூப்ளிகேட் நம்மகிட்ட எதுவுமே கிடையாது.
சரியா.
இதுவுமே நம்ம சர்டிஃபிகேட்டோடவே கொடுத்துருவோம்.
ம், ம், ம். சூப்பரா.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கோல்டு பாலிஷ் பண்ணுறதுனால இது பாலிஷ் போச்சுனாலும் சேம் இந்த ஐம்பது கலருக்கு தான் வரும்.
ஆ, ஆ, ஆ.
இதுவுமே அந்த செயின் மாதிரி தான், சேம் இதே மாதிரி தான். இதில் வந்து இந்த ஸ்படிக மாலை, முத்து மாலை, நூலில் கட்டினது இருக்குது, ஐமோனில் கட்டினது இருக்குது.
இது முத்து.
இது முத்து, இது ஒரிஜினல் தான்.
ம், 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 ம்.
இது எல்லாமே இது வந்து கஸ்டமைஸாக வந்து நம்ம வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
இது வந்து ஐமோனில் செஞ்சு கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஆ. சரி, சரி. ஆ.
நம்ம வந்து இந்த கம்பியும் குப்பாவும் போட்டு நம்ம கட்டுவோம்.
ஓகே. ஆ.
சில பேர் வந்து இந்த குப்பா இல்லாமல் கேட்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பியில் செஞ்சுட்டு மேலே இந்த குப்பா வரும். ஆனால் சில பேர் வந்து இந்த குப்பி இல்லாமல் இந்த மாதிரி கேட்பாங்க, ப்ளெயினாக இருக்கிற மாதிரி.
ஆமா. ஓகே, ஓகே. பிளைனா. ஆ, ஆ, ஆ.
இது நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். சில பேர் நூற்றி எட்டு மா மணி வர மாதிரி கேட்பாங்க, சில பேர் ஐம்பத்தி நாலு மணி வர கேட்பாங்க.
அது மாரி இதுவும் அந்த கருங்காலி மாலை தானா? ம், ம்.
ஆமாம், இது வந்து இந்த ஜெபமாலைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஐமோனில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷில் பண்ணியிருப்போம்.
ம், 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 ம்.
இந்த டாலர் மட்டுமே பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபினிஷிங் அக்யூரேட்டாக இருக்கும்.
ம், ம், ம். ஆமா.
இது வந்து கோல்டு பாலிஷ் பண்ணுறது. இது நம்ம எல்லா வெரைட்டியான மாலையும் இருக்குது. இப்போ இந்த துளசி மாலை வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பழைய வீடியோலேயே போட்டிருந்தோம். ஒரு செடியை கட் பண்ணி அந்த வேர்லேருந்து எடுத்த அந்த இதை நம்ம வீடியோவே நம்ம போட்டிருந்தோம், லைவாகவே போட்டிருந்தோம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துளசி மாலை தான். இது நம்ம அந்த இதில் செஞ்சது தான்.
ஓகே. ம், ம், ம்.
இல்லை நம்ம எல்லா மாலையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு இந்த சிலை பார்த்த உடனே. எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்காங்க. திருவாச்சி தானே சொல்லுவாங்க இதுக்கு பேரு.
ஆமாம்,
அதை வச்சு அம்மன் நாகாத்தம்மன் சூப்பரா இருக்காங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய டாலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் பார்க்கலாம். வெயிட்டா இருக்குப்பா.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கனாக்கா சின்ன சின்ன டாலர்லேருந்து பெரிய சிலை வரைக்கும் எல்லாமே எல்லா கூடிய இஷ்டமான தெய்வங்கள் இருக்கும். இப்போ ஒரு சில பேர் வந்து குலசாமி தெய்வம் முருகன் இருக்கும், கற்பூர விநாயகர் இருப்பாங்க.
ம்.
எல்லா சாமிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸாக பண்ணி வச்சுருக்கோம். இதோடைய ஃபினிஷிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு விதத்துலையுமே உங்களுக்கு காம்ப்ரமைஸே இருக்காது.
ம், ம்.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதோடைய ஃபேஸ் பாருங்களேன், அதோடைய ஃபேஸு சின்ன சின்னது எல்லாமே தெளிவாக இருக்கும்.
ஆமா. ம், தெளிவா இருக்காங்க. ம், ம்,
இப்போ நம்ம நார்மலாக வெளியே வாங்கக்கூடிய எல்லாமே டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் இருக்காது.
ம், ம், ம்.
இது ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டை ஒர்க்குன்றது வந்து காட்டிலையும் கையாலேயே செய்வாங்க. இந்த சாமி சிலை வந்து எல்லாமே கையாலேயே செய்வாங்க.
ஓ, இது வந்து கையாலேயே செய்யறது.
இப்போ இந்த சிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே அக்யூரேட்டாக இருக்கும்.
ஓகே, ஓகே. ஆ, ஆ. ஆமா, இந்த சிலை ரொம்ப அழகா இருக்கு.
இது வந்து கஸ்டமர் ஆர்டர் கொடுத்த ஒரு பீஸு.
ஓ.
இப்போ வந்து இப்போ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு உங்கள் வீடியோக்காக ஸ்பெஷலாக நம்ம வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஒரு அடியில் கேட்டிருந்தாங்க.
ம், ம்,
இப்போ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எல்லா டாலருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இது நம்ம கோல்டு பாலிஷும் இருக்கும், நேச்சுரலும் இருக்கும்.
ம், ம், ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோவில் செஞ்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணியிருப்பாங்க. இது உங்களுக்கு பாலிஷ் போச்சுனாலும் உங்களுக்கு இந்த பதினெட்டு கேட் லுக்கில் தான் இருக்கும்.
டாலர். ம், ம், ம்.
இப்போ கோயிலெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி எயிட்டீன் கேட் லுக்கில் இருக்கக்கூடிய சிலை தான் இருக்கும்.
ஆமா.
அந்த காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஐமோன் சிலையெல்லாம் வச்சுருப்பாங்க.
ம், ம், ம்.
இப்போ இந்த சிலைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க, அதுக்காண்டியே வாங்குவாங்க.
ஆமா. ம்.
இப்போ இந்த சிலையை மாதிரி இல்லாமல் சில பேர் வந்து இது வச்சுருப்பாங்க, சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி திருவாச்சியும் பீடமும் கேட்பாங்க.
ஆ, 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 ஆ.
அதுவுமே நம்ம கஸ்டமைஸாகவும் நம்ம பண்ணி வச்சுருப்போம்.
ம், ம், ம்.
இதுவும் நம்ம எத்தனை சைஸ்லேயும் நம்ம பண்ணி கொடுக்கலாம், இல்லை பெருசாகவும் பண்ணி தரலாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து கலட்டியும் நம்ம மாட்டிக்கிறலாம்.
ஓகே. ஆ, ஆ.
நம்ம சிலை இங்கே வச்சுட்டு நம்ம அதில் அப்படியே அட்டாச் பண்ணோம்னாலே போதும்.
இப்ப இந்த விளக்கு இருக்கு இல்லையா, இந்த விளக்குல மகாலட்சுமி இருக்காங்கல்ல, இப்ப விளக்குல வந்து நம்மளுடைய கு- இப்ப சில பேர் குலதெய்வத்துக்கு பூஜை பண்றதுக்காக விளக்குலயே அந்த மாதிரி கொண்டு வராங்க.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படியும் கஸ்டமைஸாக பண்ணி தரலாம்.
இப்ப அப்படி கூட கஸ்டமைஸ் பண்ணலாமா?
இந்த விளக்குல வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த சாமி வேணாலும் நம்ம இங்கே கேட்டிங்கன்னா அது கஸ்டமைஸாக நம்ம ரெடியாக பண்ணி கொடுத்துருவோம்.
நம்மளுக்கு என்ன சாமி வேணாலும். ஓகே. ஆ, ஆ, ஆ.
இப்போ நம்ம இந்த பியூர் சில பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட ரேட்டு வந்து வெளியே வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குன்டுவாங்க.
ம், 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 ம்.
ஆனால் செம்பு, அதாவது இந்த பித்தளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பித்தளைக்கும் ஐமனுக்கும் வித்தியாசத்தை பாருங்க, கலரே டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ஆமா. கலரே டிஃப்ரெண்டா தெரியுது. ஆ, ஆ.
இது கலரும் மாறாது.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
இப்போ இது வந்து பஞ்சலோகத்தில் செய்யக்கூடிய சிலை, இந்த டாலர், இது இந்த சின்ன சின்ன ஐட்டம் எல்லாமே இதெல்லாம். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார் டேஷ் போர்டில் நிறையா பேர் வச்சுருப்பாங்க.
ம், ம், ம். ஆமா, பாத்துருக்கேன்.
இந்த வேலு இதெல்லாம் கார் டேஷ் போர்டில் இருக்கும், நம்ம பூஜை அறையில் வச்சுக்கிடுவாங்க.
ஆ, ஆ. ம்.
சில பேர் வந்து பர்ஸ்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன டாலருமே நம்மக்கிட்ட இருக்கும்.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முருகன் சம்மந்தப்பட்ட எல்லா டாலருமே நம்மக்கிட்ட இருக்கும். ஃபேஸ் வாஷு, ராஜ அலங்காரம், இப்போ இந்த திருப்பதி இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய அதிகமாக இருக்கும்.
ம், ம். ம். ம், ம், ம்.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா டாலர் வந்து சிலையாக கேட்டாங்கன்னா நீங்கள் எது கேட்டாலும் நம்ம பண்ணி தந்துடலாம். இது செயினோடு நீங்கள் சேர்த்து போடணும் அப்படின்னா எல்லாருமே இந்த மாதிரி கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
கோல்டு பாலிஷ் செஞ்சுட்டு இதுக்கு மேலே வந்து அப்படியே நம்ம செயினில் நம்ம அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம்.
செயின்ல மாட்டிக்கலாம். ம், ம், ம்.
இது எல்லாமே சேம் அதே மாதிரி தான். இதில் நீங்கள் எந்த மாதிரி கஸ்டமைஸாக நீங்கள் சாமி கேட்டாங்கனாலும் அதே ஃபேஸில் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு எந்த ஒரு விதத்துலையுமே ஃபேஸ் தெரியாமல் உங்களுக்கு தெளிவாக இல்லாமல் இருக்காது.
ம், ம். அதான்.
அப்படி இருந்துச்சுனாலுமே நம்ம வந்து அதை கொடுக்கவும் மாட்டோம்.
ம், ம், ம்.
ஏன்னா அது வந்து அது நம்ம சாமி கும்பிட்றது, இது தெளிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து தெளிவாக இருக்கும்.
சரி. ஆ.
இதோடைய ஸ்டார்டிங் ரேட்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ஓகே. ஆ, ஆ. அடுத்தது பாத்தீங்கன்னா தாலியில நிறைய வகை வகையா இருக்குது. நானே இப்பதான் பாக்குறேன், ஓ இவ்வளோ டைப் ஆஃப் தாலி இருக்குதா அப்படின்னு சொல்லி.
இதுலயே பாத்தீங்கன்னா அந்த twenty four carat gold plated சொன்னால அதுவும் இருக்குது.
ஆமாக்கா, அதாவது நம்ம வந்து தாலி செயின் மட்டும் இல்லை, தாலியுமே நம்ம அதே மாதிரி சேம் பியூர் ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும் தான் கொடுப்போம். இது வந்து பியூர் ஐமோனில் செஞ்சுட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்குள்ளே பாலிஷ் பண்ணது.
ம் ஆ
இதே இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய கவுரிங் பாருங்கள், இது ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்.
ம் அது நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. ஆமா.
இதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கோல்டு பாலிஷ் பண்ணது, இது வந்து நேச்சுரல் கலர்.
ஆ அதாவது இதுக்கு முன்னாடி இது இப்படிதான் இருக்கும்.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு பாலிஷ் போச்சுனாலும் உங்களுக்கு அந்த எயிட்டீன் கேரட் லுக்கில் தான் ஃபீல் ஆகும் கலர் போச்சுன்னா.
ம் அதான். ஆ ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா கவுரிங், இது பாலிஷ் போச்சுன்னா பிளாக் கலரில் வந்துடும், பிளாக் கண்ணங்கரின்னு போகும்.
கருப்பாயிடும்.
இதோட லைஃப் தன்மை வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான்.
ஆ ஆ ஆ
தாலின்றது நிறையா பேர் வந்து ஓயாமல் மாற்ற முடியாது.
ஆமா ஆமா.
ஒன்ஸ் நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணோம்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறது மாதிரி தான் நம்மளுடைய ஃபினிஷிங் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த கேஸ்ட்டுக்குரிய தாலி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் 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 சரியா.
இப்போ இந்த மாதிரி லட்சுமி காசு பொட்டு, இந்த குண்டு, இந்த மாதிரி ஜீசஸ், அதாவது இந்த கேஸ்ட் வைஸாக நிறைய தாலி மாறும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நிறையா தாலி நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ம் ஆமா ஆமா. ம் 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 ம்
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது செயின் அது செட்டோடவே வந்துடும். இந்த தாலி செட் அந்த செட்டோடயே வந்துடும், இது எல்லாமே செட்டோடயே வந்துடும்.
தாலி செயின் அந்த காசு இது எல்லாமே வந்துரும். ம் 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 ம்
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோனில் செஞ்சுட்டு மெட்டி மெட்டி கலெக்ஷன்ஸ் தான் அது எல்லாமே.
மெட்டி. ம்
இதுவும் சேம் அதே மாதிரி தான். இது நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறலாம்.
ஆ ஆ
இது நேச்சுரலாக யூஸ் பண்ணக்கூடியது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம காலில் ஆமாம் நேச்சுரல் யூஸ் பண்ணும்போது பதினெட்டு கேரட் லுக்லேயே தான் ஃபீல் ஆகும்.
இது வந்து நேச்சுரலா போட்டா இது இப்படியே தான் இருக்கும். அதான். ஆ
இப்போ வந்து இது நம்ம கோல்டு பாலிஷ் போச்சுன்னா தானே உங்களுக்கு இந்த கலர் வருது. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணால் பதினெட்டு கேரட் லுக்லேயே தான் இருக்கும், கவுரிங்குமே பிளாக் ஆகாது.
ஆமா. ம் ம் ம்
இதோட ஸ்பெசிஃபிக் என்ன அப்படின்னா உடம்பு ஹீட்டை நல்லா அப்சர்வ் பண்ணி வெளியேற்றும்.
ஓ
அதுக்காக தான் நம்ம வந்து நேச்சுரல் கலர் வந்து அதிகமாக வச்சுருக்கோம்.
ஓகே. ஆ ஆ.
இப்போ ரிங்கோ காப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நிறையா பேர் யூஸ் பண்ணணும்.
ம் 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 ம்
அது யூஸ் பண்ணால் தான் பாடியோட ஹீட்டை வந்து வெளியேற்றும். ரெண்டாவது வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க.
ஓ இது நல்லது. ஆ ஆ.
அதே மாதிரி இதே மாதிரி வந்து அந்த மெட்டிலே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது.
சரியா.
இப்போ அதே மாதிரி ஜென்ஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜென்ஸில் காப்பு எல்லா காப்புமே நம்ம அவைலபிள் இருக்குது. சாமி காப்பு, பிளெயின், ஃபேன்சி எல்லாமே இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பியூர் ஐமோல செஞ்சுட்டு எனாமல் வச்சது.
ஓ ஆமா. ம் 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 ஆமா
அப்படி ஃபினிஷிங்கே கோல்டு மாதிரி இருக்கும். இது நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணதும் இருக்குது, வித்தவுட் கோல்டு பாலிஷும் இருக்குது. அதாவது நேச்சுரலாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா லைஃப் டைம் அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஆமா. ஆ.
இப்போ இந்த கோல்டு பாலிஷ் பண்ணது வந்து ஒரு சிக்ஸ் மந்தோட அது பாலிஷ் எப்போ குறையுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒன்ஸ் வந்து பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
இது வந்து நேச்சுரல்.
இது நேச்சுரல். நேச்சுரல்ன்றது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ.
இதுவும் நீங்கள் சாமி வச்ச மாதிரி நீங்கள் எந்த சாமி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி தரலாம்.
ம் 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 ம்
சைஸ் இது என்ன சைஸ்னால் நம்ம ரெடியாகவே இருக்கும். அது இல்லை அப்படின்னா நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ இந்த வேல்மைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதே வந்து கவுரிங்கில் பார்க்கும்போது ஒரு நான் உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது இந்த ஃபினிஷிங் இருக்காது.
ஆமா. அதான். ஆ, ஆ.
நம்ம கிட்ட அந்த கவுரிங் இது இல்லை, அதனால அது காமிக்க.
அழகா இருக்கு.
இப்போ இந்த இதுக்கும் அதேமாதிரி செம்புமே நம்மள்ட்ட ஒரு பீஸ் நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட.
ம் ம் ம்
அந்த செம்மோட குவாலிட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து ஒரு இந்த கலரில் இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபினிஷிங்கே இருக்காது.
ம் ம் ம். ஆமா. இது வந்து ஃபேஸ்லாம் நம்மளுக்கு தெரியல டீட்டெயிலா.
ஃபேஸ் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரிய டீட்டெயில் தெரியாது.
ஆமா. ஆ.
ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இதுக்குலையும் பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபினிஷிங் பாருங்களேன், மயிலோடையது டீட்டெயிலாக இருக்கும்.
அதான். டீட்டெயிலா இருக்குது நம்மளுக்கு.
அந்த சாய்பாபாலாம் பாருங்கள், அதெல்லாம் டீட்டெயிலாக இருக்கும்.
ம். ஆமா. ஆ. இதோ முருகர்.
ஆ இப்போ இது இதுலேயுமே கோல்டு பாலிஷும் இருக்குது, அன்பாலிஷும் இருக்குது. இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் கேட் லுக்கில் பாலிஷ் பண்ணது தான்.
சூப்பரா. ஆ, ஆ.
இந்த மாதிரி காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கால் தண்டை யூஸ் பண்ணுவாங்க சின்ன பசங்களுக்கு.
ம்.
அந்த மாதிரி கால் தண்டை. அதே மாதிரி சின்ன பசங்களுக்கு பியூர் ஐம்பொன் செஞ்சு கோல்டு பாலிஷ் பண்ணது. இது டுவெண்ட்டி ஃபோர் கேட் லுக்கில் பண்ணுறது. இதோடைய ஃபினிஷிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக கோல்டு மாதிரியே தான் இருக்கும்.
ம், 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 ம். ஆமா. இது வந்து காப்பா?
ஏன்னா ஆமாம், இது பியூர் ஐம்பொன் காப்பு தான். இது காப்பில் வந்து நம்ம கோல்டு பாலிஷ் பண்ணது.
ம், ம், ம். அதான்.
இது வந்து இந்த ஜென்ஸு குழந்தைங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
சரியா.
கால் தண்டை வந்து சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம சைஸ் நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம்.
ம், ம், ம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இங்க வந்து நெறைய இருக்குது. இதுல வந்து எனக்கு புடிச்சது வந்து நம்மளுடைய நம்மளுக்கு பிடிச்சவங்களுடைய ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபோட்டோஸ் வச்சு நம்ம gift பண்றது, இல்ல நம்மளுக்கே நம்ம வந்து மோதிரம் போட்டுக்கலாம். அது மாதிரி இதுல நெறைய இருக்குது. இதுல நம்மளுக்கு பிடிச்சவங்க ஃபோட்டோ வச்சு பண்ணோம்னா சூப்பரா இருக்கும்.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கட்சிக்காரவங்க அதிகமாக மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்கக்கா. அவங்களுடைய பிடிச்ச தலைவர்கள் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாமா.
அதே மாதிரி சாமி ரிங்கு, அதாவது அவங்க முன்னோர்கள் வழிபடுற சாமியாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ப முருகன் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எல்லா சாமியும் ஏற்ற மாதிரி நம்ம ஃபோட்டோ ரிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். ஆமா. ம், ம், ம். ம், ம்.
அதே மாதிரி ரிங்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்றில் வந்து நம்ம வந்து நேம் ரிங்கும் கப்புள்ஸ் ரிங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ.
இப்போ இது எல்லாமே கப்புள்ஸ் ரிங்கு. இது நம்ம ரெடியாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ.
இதோடைய ரேட்டே ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் தான் வரும்.
ஓ! ஓ!
இப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோட்டோ ரிங்காகவும் வரும், நேம் ரிங்காகவும் வரும்.
ம், ம்.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தா இப்போ நீங்கள் மாலை பார்த்தீங்க இல்லையா, அதை தொடர்ச்சி ஆ அது வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் ருத்ராட்ச பிரேஸ்லெட்டாகவே வந்துடும்.
ஆ கருங்காலி மாலையில பார்த்தோமே. அதான். ஆ, ஆ.
சிவன் நந்தி வச்ச பிரேஸ்லெட்டு.
சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி இந்த கருங்காலி ஸ்படிகம் வித்து கருங்காலி இந்த மாதிரி எல்லாமே வந்துடும்.
ம், ம், ம்.
இதுலேயுமே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ணணும் இருக்குது, நேச்சுரலும் இருக்குது, இது ரெண்டுத்துலேயுமே இருக்குது.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாலையில் நீங்கள் பார்க்குற ஐட்டம் அப்படியே உங்களுக்கு பிரேஸ்லெட்டாக வரும். இது ஃபுல்லாக. இப்போ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகமாக கொலுசு வெளியில் யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
வெளின்றது ஒன்று பிளாக் கலரில் வரும், இல்லை அப்படின்னா டஸ்ட்டு அதிகமாக ஆயிரும். இப்போ இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பியூர் ஐமோன் மட்டும்தான்.
ஆமா. ம், ம், ம்.
இது பியூர் ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், நேச்சுரலாகவும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுமே இருக்கும். இப்போ கிறிஸ்டலும் இருக்கும், இது வந்து ஃபேன்சி ஐட்டமும் இருக்கும்.
ஆமா.
இப்போ இதெல்லாம் இந்த கொடி டைப்லாம் இப்போ அதிகமாக சேல்ஸ் ஆகும்.
ம், ம்.
இப்போ இதெல்லாம் மைல்டாக இருக்கும், இந்த சவுண்டே வராமல் இருக்கும்.
ஆமா. சத்தமும் வராது. நம்மளுக்கு கொலுசு போட்ட இதுவும் இருக்கும்.
ஆ அந்த மாதிரி மைல்டாக இருக்கும், கோல்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ம். ம், ம். இது சூப்பரா இருக்கு.
இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
இதில் சைஸ் வரையும் உங்களுக்கு எந்த சைஸ் கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸாகவும் பண்ணி கொடுத்துருவோம்.
ம், ம்.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸு வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஐமோன் பிரேஸ்லெட் இருக்கா.
ம், ம், ம்.
இப்போ இதோடைய பிரேஸ்லெட் ஃபினிஷிங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா கோல்டு மாதிரியே தான் இருக்கும்.
இதுவும் நம்மளுக்கு twenty four carat gold plated.
இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் லுக்கில் கூட பண்ணக்கூடிய பிரேஸ்லெட் தான்.
ம், ம்.
இதோடைய ஃபினிஷிங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு மாதிரி தான் இருக்கும்.
ஆ. ஆமா. சூப்பரா இருக்குது. ஆ.
இப்போ நம்ம கோல்டு நம்ம வாங்கணும்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆமா. ஆ.
இப்போ அதே மாதிரி ஜென்ஸுக்கு மட்டும் இல்லை, லேடிஸுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸுமே இருக்குது.
ம் ம்.
இப்போ ஃபேன்சி டைப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்குது, வித்தவுட் ஸ்டோன் இருக்குது, ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
அதான்.
இதோடைய ரேட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்கும்.
ஓ.
இதுவும் பியூர் ஐமோனில் கோல்டு பாலிஷ் பண்ணது தான். இந்த ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து கோல்டு பாலிஷ் இல்லாமல் மைக்ரோ பாலிஷும் பண்ணுவோம்.
ம்.
கோல்டு பாலிஷ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேட்டு மட்டும் மாறும்.
ஓ. ஓகே ஓகே ஆ.
அதுக்கேற்ற மாதிரி இதோடைய மெட்டல் சார்ஜஸ் இருக்கும்.
சரி சரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் விட இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. ஆனா வீடியோல என்னால இவ்வளவுதான் காட்ட முடியும். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. சோ நம்ம பார்த்து எடுத்துட்டு போலாம். அப்படி இல்லைன்னா தம்பி சொன்ன மாதிரி இங்க இருந்து நீங்க தூரத்துல இருக்கீங்க, இங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூட நீங்க நேர்ல அனுப்பிச்சு வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு எல்லாமே. நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். கடையுடைய அட்ரஸும் கான்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்களும் ஒரு வாட்டி எங்க இருக்குன்னு சொல்லிடுங்க.
நம்ம கடையோட அட்ரஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா madurai Simmakkal Avvai woman ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்ம கடையோட பேர் வசந்தபாலா ஐம்பொன் jewellery.
ஆமா, சோ நீங்களும் வந்து கண்டிப்பா, ஏன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா டூப்ளிகேட்டா நிறைய நிறைய காசு போட்டு வாங்கிடுறோம். இங்க வந்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் ஐட்டம்ஸே வந்து கரெக்டான பிரைஸ்ல நம்ம வாங்கிட்டு போலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.